அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து கோவில் பெயிண்டிங்கில் வந்து primer அடிக்க போகிறோம். அந்த ப்ரைமரில் வந்து என்னென்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம colour மிக்ஸ் பண்ணி அடிக்க போகிறோம். ஏன்னா colour கவர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே exterior primer இது. இந்த ப்ரைமரில் வந்து நம்ம வந்து colour, நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா colour வந்து மிக்ஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டு. தாராளமாக வந்து ப்ரைமரில் வந்து colour மிக்ஸ் பண்ணலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு கோடு வந்து நம்ம colour அடிக்கிறதுக்கு பற்றி நம்ம primer ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் colour அடிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும். கவர் ஆகிறது வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெய்னர் வந்து நம்ம சாதா ஸ்டெய்னரே போடக்கூடாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து மிஷின் ஸ்டெய்னர் தான். நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெய்னர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டிண்ட் கலர் அண்ட் ஸ்டெய்னர்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஸ்டெய்னர் மட்டும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து வாட்டர் பேஸு தான் இது. இந்த வாட்டர் பேஸை வந்து நீங்கள் வாங்கி நீங்கள் அப்படியே இந்த ஸ்டெய்னருக்கு மிஷின் ஸ்டெய்னர் வாங்கி அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான், வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த ஸ்டெய்னர் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு. இது மேக்ஸிமம் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஸ்டெய்னரை விட இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து இந்த ஸ்டெய்னர் எதுக்கு மிக்ஸ் பண்ணுறாங்கன்னா நம்ம colour எமுல்ஷன் colour எல்லாத்துக்கும் மிக்ஸ் பண்ணுற ஸ்டெய்னர் இந்த ஸ்டெய்னர் தான். இந்த ஸ்டெய்னரு நம்ம primer வந்து primer கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து எல்லோ ஸ்டெய்னரு. நம்ம லைட் சாண்டல் மாதிரி நம்ம இது கோயில் பெயிண்டிங்கிறதுக்காக ஒரு லைட் சாண்டல் மாதிரி ஒரு colour ஒன்று மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் போட போகிறோம். ப்ரைமர்ன்றது வந்து கண்டிப்பாக வந்து ஒயிட்டாக தான் வரும். ஃபுல்லாகவே ப்ரைமர்ன்றது ஒயிட்டாக தான் கம்பல்சரி. எந்த ப்ரைமராலும் சரி, அது இன்டீரியர் ப்ரைமரி, exterior ப்ரைமரு எல்லாமே வந்து ஒயிட் colour தான் வரும். நம்ம தேவைன்னா எந்த கலருக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி colour கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இது. ஏன் அந்த colour மிக்ஸ் பண்ணுறேன்னா, அந்த மாதிரி colour மிக்ஸ் பண்ணி போடுறதால வந்து colour வந்து சீக்கிரமாக கவர் ஆகிடும். colour வந்து மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் குயிக்காக கவர் ஆகும். நமக்கு அடிக்கிறதுக்கு ஈஸியாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இது. இது வந்து நம்ம கோயில் பெயிண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஒரு லேயரே வந்து நல்லா க்ளீன் பண்ணி தேய்ச்சிட்டு சுரண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே ஒரு கோடு primer ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கோடு primer தான் அப்ளை பண்ண போகிறோம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பற்றி இது மட்டும் தான் போடுவோம். அதெல்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபுல்லாகவே இது ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டு நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி டஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லேயரை வந்து இதுக்கு வந்து primer அப்ளை பண்ணுறோம். இந்த primer வந்து ரொம்ப திக்காக போடக்கூடாது. மெயினாக வந்து நார்மலாக வச்சு போடுங்க. ஏன்னா இது வந்து எக்ஸ்ரே primer எப்பயுமே வந்து ப்ரைமர்ன்ற அதே மாதிரி இந்த கோயில் பெயிண்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஃபுல்லாகவே சிமெண்ட்டு கொஞ்சம் நிறையவே இப்போ மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து ரொம்ப தின் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகுனா சொட்ட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வடிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் நீங்கள் எப்பயும் வச்சு நார்மலாக யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவும் டைட்டாகவும் போடக்கூடாது. டைட்டாக போட்டிங்கன்னா அதில் சின்ன சின்ன டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சரக்கு போய் ஃபுல்லாகவே அதில் வந்து இதாகிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், நார்மலாக வச்சு பண்ணிங்க. ரொம்ப திக்காகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப தின் பண்ணி வைக்கக்கூடாது. நார்மலாக வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அது பண்ணுறதுக்கு. இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஒரு லேயர். இது வந்து நம்ம இந்த colour தான் மிக்ஸ் பண்ணுறதில்ல, எல்லா கலரும் கிடைக்கும். நம்ம மிஷின் ஸ்டெய்னரில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெய்னர் வந்து எல்லா கலர்லேயும் கிடைக்கும். இதில் வந்து நார்மல் ஸ்டெய்னர் மிக்ஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. இதுக்கு என்னென்னா நார்மல் ஸ்டெய்னர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நார்மல் ஸ்டெய்னர், சாதா ஸ்டெய்னர் பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம ஒயிட் சுண்ணாம்பு அந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க.
இதில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுறது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நான் மிஷின் ஸ்டெயினர் மட்டும் தான் மிக்ஸ் பண்ணணும். வேறு எந்த ஏன்னா பேட் ஆகாது, கலர் வந்து சீக்கிரமாக அவ்வளோ சீக்கிரம் பேட் ஆகாது. அதுக்காக தான் இது இந்த மிஷின் ஸ்டெயினர் வந்து நம்ம கலர் எமுல்ஷன் கலர் எந்த கலர் அடித்தாலும் அந்த கலரில் வந்து இந்த ஸ்டெயினர் மட்டும் தான் மிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்காக நம்ம வந்து ப்ரைமர்லேயே இந்த ஒரு கோடு வந்து ஃபுல்லாகவே கலர் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடிச்சிடணும். இது வந்து அடித்து ஃபுல்லாகவே ட்ரையாக விடணும். அதுக்கப்புறம் நீங்கள் கலர் போடுறதுக்கு முன்னாடி ஒரு 1 டே ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கலர் போடணும். ஏன்னா இது ப்ரைமர் கூட நீங்கள் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி கலர் போட்டிங்கன்னா என்ன ஆகுன்னா சீக்கிரமாக பெயிண்ட் எல்லாமே உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் வந்து ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். ஒரு கோடு ஃபுல்லாகவே ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கலரே அப்ளை பண்ணணும். இது ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஒரு லேயர் தான் நம்ம பண்ணுறோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லேயர் தான். ப்ரைமர் வந்து எத்தனை கோடு போடலான்னு கேட்டால் ப்ரைமர்ன்றது கம்பல்சரி ஒரு கோடு தான் போடணும், 2 கோடு போடவே கூடாது. ஏன்னா ப்ரைமர்ன்றது ஒரு கோடு போட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து 2 கோடு செகண்ட் கோடு வந்து நம்ம கலர் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம எந்த கலர் வந்து அவுட்ரு கலரு, இப்போ நம்ம அவுட்ரு கலரு நம்ம எந்த கலர் மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த கலர் வந்து 2 கோடு போட்டுங்க. இப்போ கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து ப்ரைமரு, எக்ஸ்ரே ப்ரைமரு. இது பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ரே primer தான் யூஸ் பண்ணுறோம். எக்ஸ்ரே primer ஒரு கோடு, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கோடு கலரு, அப்புறம் செகண்ட் கோடு கலரு, இந்த 2 கோடு கலர் போட்டுட்டு அதுக்கப்புறம் மட்டும் நீங்கள் எல்லாமே லைன் பிரிக்கிறது எல்லா ஒர்க்கும் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுறதால உங்களுக்கு என்ன ஒர்க்கு வந்து குயிக்காக முடியும். இந்த primer வந்து கலரில் இப்போ ப்ரைமரில் வந்து நம்ம கலர் மிக்ஸ் பண்ணுறதால நமக்கு வந்து ஒர்க்கு வந்து ஷார்ட்டாக முடியும். ஒர்க்கு வந்து பார்க்கறதுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். 2 கோடுன்றது வந்து நம்ம 3 லேயர் அடித்த மாதிரி இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பற்றி நம்ம இந்த ஒர்க்கு மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மேக்ஸிமம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் கொடுத்தா ஆள் கொடுங்க. என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு கோடு ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம கலர் எப்படி போடுறதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.